மத்தள மேளையில் முரசொலி கேட்டு வரிசையில் ஒன்றாக நான் மத்தள மேளையில் முரசொலி கேட்டு வரிசையில் ஒன்றாக நான் கைத்தல நான் கண்டு கனவு கண்டேன். கைத்தல நான் கண்டு கனவு கண்டேன். கலைந்திடும் நினைவாக நான் உணர்ந்தேன். பள்ளி அறையில் நான் பக்கத்தில் ஓடி வந்து கண் மறைத்தார். பள்ளி அறையில் நான் படுத்திருந்தேன். பக்கத்தில் ஓடி வந்து கண் மறைத்தார். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்றே நான் உணர்ந்தேன். சுவாமி, உன்னுடைய மனைவி தாரை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
கலைவாணி அருள் பெற்று
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
அவள் யார்?
இந்நாட்டு மகாராணி.
டேய், யார்ரா என் மனைவி, என் மனைவிடா.
உங்க மராணி. அதான் உன் என் மனைவிய சொன்னேன், உன் மனைவி.
டேய் டேய்,
ஏய்,
விட்டா பத்தியா என்ன சொன்னா?
அதான் நம்ம மனைவியா?
டேய், நம்ம மனைவியா?
நம்ம மனைவியா?
ஆ,
என்ன நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்ந்த விழாவா?
என்ன என்ன தப்பா எல்லாத்துக்கும் தப்பா நினைச்சுக்கிறாரு பாரு.
டேய், எப்படி சொல்லு?
அது நம்ம பெட்டிக்கார இல்லையா? அவரு பெட்டிக்கார இல்லையா?
நம்ம அது பலர்.
அத பல அது நம்ம மிருதங்கார இல்லையா?
ஆமா, நம்ம மனைவி.
ஆமா,
நம்ம நாடகக்காரங்க இல்லையா அவங்க எல்லாம்?
சரி.
ஆமா ஆமா.
நம்ம வீடியோக்கார இல்லையா? அதே மாதிரி நம்ம பொண்டாட்டி தானே இது.
ஏய் ஏண்டா அதுக்கு இதுக்கு சரியா?
அனைவருமே நாம் என்று உரைக்கலாம்.
ஆ ஆ
கட்டிய மனைவியை தவிர, தொட்டு மாலையிட்ட மங்கையை தவிர அனைவருமே நாம் நாம் என்று உரைக்கலாம்.
ஆ
மனைவியை மட்டும் ஒருவன் நான் நீ என்று பேச வேண்டும்.
அப்படி பேசணுமா?
அது அது
ஏண்டா பல்ல அங்க வா,
இப்போதான் புடிச்சிக்கினேன் நான் பாயிண்ட்டை. என்ன அம்மா?
தள்ளி நில்லு.
தள்ளி நின்னு பேசணும்.
என்ன அங்க என்ன அப்படி பிடிச்ச என்ன என்ன என்ன
அளவு எடுக்கிறான் வேற.
அம்மா அளவு எப்படி இருக்குதுன்னு பார்த்தேன் நான். கரெக்டாக அம்மா கரெக்டாக இருக்குது அளவு.
என்ன ஆளுவ?
அம்மாவுக்கு ஒரு ஜாக்கெட் தைச்சு வந்து கொடுக்கலாம் தான்.
டேய் டேய் டேய், யாருங்க
அம்மாவுக்கு தான்.
ஜாய் பேசுற.
என் மனைவிக்கு?
அதான் பூந்து நான் வருது அதுக்கு.
ஏய் என்னது?
அந்த பூந்து நான்
ஏய்
அடடே, பிறந்த நாள்.
அதுக்கு ஒன்று நான் கிஃப்டாக வந்து கொடுக்கலாமேன்ட்டு தான்.
அப்படியா?
ஆ
அதுக்கு நீ தொடலாமா?
ஏய் பொழுது வரைக்கும் நாக்கு நல்லா வெயிச்சா
அதுக்கு அளவு
என் மனைவியை தொடலாமா?
தானே.
நீ தொட்டால் கெட்டுவிடு.
தொடக்கூடாதா? நீ தான் கோவப்படுற, அது கோவப்பட மாட்டுது.
யாரு?
அம்மா தான்.
ஆ
கம்முன்னு தான் உக்காந்துருந்துச்சு.
ஐயோ அட பாவி, குடும்பத்தை காய்ச்சி போடுவான் போல.
ஏய் மாதலே, புறப்பட வேண்டும்.
வா. ஆ ஆமா எஜமா.
சற்று ஓய்வெடு.
நானா?
ஆமியா?
சரி நிக்கட்டு விடுங்க.
எங்க?
ஆமா எஜமான்.
ஆமா எஜமா.
நில்லு, அப்படியே நின்று வாய் தரக்கூடாது.
நில்லு அப்படியே. அந்த பல்ல போய் முதல்ல வந்தாச்சு பாரு. முதல்ல
ஏய்,
ஆ
அப்படியே திரும்பி வாய.
ஏன் என்ன திரும்ப சொல்ற?
என் மனைவி நான் சில வார்த்தைகள் பேச வேண்டும்.
அதுக்கு நீங்க பேசுங்க, நான் பார்க்க போறேன் ஓரமா நின்னுன்னு.
ஏதா
ஏத
நீங்க பேசுறது தான்.
கணவன் மனைவி ஆசை.
ஏய் அவருக்கு எனக்கு 6 இருக்கும்.
அது ஒரு 500 குத்துருங்க, நான் இப்பயே கிளம்பிடுறேன்.
ஏண்டா இதை நீ பார்க்க கூடாதுடா, வாரி வச்சுண்டா பாவி.
ஏன் அம்மா வாரி அடிச்சிருமா?
ஆமா
அது எப்படி வாரி அடிக்குதுன்னு நான் பாக்குறேன்.
உட்காந்து பாக்குறியா?
டேய், வாந்தி பேத்தும்.
எங்க திருப்பதி வேற போடா.
சத்தியமா நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துட்டு தான் போறேன்.
என்னது?
நான் செத்தாலும் பரவாயில்ல
இதை பார்ப்பவர்கள் உன் ஆவி போனால் அவ்வளோ கம்மியாயிட்டு
ஆமா பார்த்துட்டு தான் போறேன்.
எதை பார்க்க போற?
போடா.
நீ இப்ப எது சொன்னீங்க இப்பதான்
வார்த்தைகள்.
வார்த்தையை பேச போறீங்க.
ஆமா
பேச போறேன்டா நாட்டு மக்களை பத்தி.
அப்ப நான் போயிடணுமா?
போ, நான் கூப்பிட சொல்லுவா போ. சாப்பிடு. டேய் நான்
தாரை,
யாரு யாரு கூப்பிட்டா?
டேய், நான் உன்னை கூப்பிட்டனா? உன்னை நான் கூப்பிட்டனா?
காவலான்னு கேட்ட மாதிரி இருந்துச்சியா?
நான் உன்னை வாந்தி கற்றுக்கோ. என் மனைவி தாரை கூப்பிட்டேன். ஓ
தாரியா?
தாரணா யாருடா?
தாரையா தெரியல. வீட்டுக்காரரு இது உண்டாட்டியா?
டேய், போடாப்பா.
கம்மு நல்லா பேசுறா டேய். அத்தா
யார் என்ன சொல்ற? ஐயோ
என் கணவரை கூப்பிட்டா பாவி.
என்ன என்ன இல்லையா?
ஐயோ, கிட்ட போன வச்சுக்க வெட்டி போடுவேன்.
மாமா
ஐயோ இதை கூப்பிட்டுச்சு பாரு. என்ன ஓடுது என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு.
நீ என் மாமா. ஏய், நீ மாமாவா?
ஓ,
போடா.
யார் யாருக்கா மாமா இருக்கிறேன், அதுக்கு ஒரு நாள் வா மாமான்ட்டு போறேன்.
சரிதான்டாப்பா.
இமாச்சலம் செல்ல போகிறேன்.
இமாச்சலமா?
ஆமாம், பரமனை கண்டு வரம் பெற்று வர நான் இமாச்சலம் ஈரம்புக்கான் 86 ஜீவராசிக்கும் படையலக்க கூடியவன் உமா மகேஸ்வரன் சக்தி சமேதன் பார்வதி நேசன் கைலைவா ஈசன் முக்கந்தாரியை கண்டு வரம் பெற்று நான் செல்லுகிறேன் இமாச்சலம்.
எதுக்கு, என்ன காரணம்?
ஏனென்றால் ஆகையால் உன்னிடம் வரம் பெற்ற பிறகுதான் நான் இமாச்சலம் செல்ல வேண்டும் கண்ணே.
சுவாமி, நீ பேச வித்தியா இருக்கு, வேடிக்கையா இருக்கு. நமக்கு என்ன குறை இருக்கிறது? நாட்டு மக்கள் இருக்காங்க, அழகான மகன் பிறந்திருக்கிறான் அங்குதன். அப்படி இருக்கும்போது இந்த நாட்டில் நமக்கு எந்த குறையும் இல்லை. அப்படி இருக்கும்போது வரத்து வாங்க போறேன்னு சொல்றீங்களே, வேண்டாம் சுவாமி, நீங்க போக என்ன?
ஆரை கோடான கோடி செல்வங்கள் இருந்த போதிலும் நாட்டிலே மாட மாளிகை கூட கோபுரம் அனைத்துமே இருந்தாலும் நான் பரமனை கண்டு வரம் பெற்று நான் சீக்கிரம் திரும்புகின்றேன் கண்ணி.
அப்படியா?
எனக்கு விடை கொடுத்தால் நான் செல்லுகிறேன் இமாச்சலம்.
இமாச்சலம் போகதான் போறீங்களா சுவாமி? போயிட்டு சீக்கிரம் வாருங்கள் சுவாமி.
சென்று வரட்டுமா?
போயிட்டு வாருங்க சுவாமி.
சென்று வருகிறேன்.
இல்லைங்க, வாருங்கள் சுவாமி.
என்ன
நீங்க போயிட்டு வரும்போது நம்முடைய மகன் இருக்கிறாரே அங்குதன், அவன் விளையாடுவதற்காக விளையாட்டு கறி ஒன்று கொண்டு வாருங்களப்பா.
தாரை, உன்னை மாலையிட்டால் நான் முதற்கொண்டு இதுவரை உன் வார்த்தையை நான் மீறியதே இல்லை அல்லவா?
என்ன
இன்று மட்டும் நான் ஏன் அப்படி நடக்கப் போகிறேன்? நான் இமாச்சலம் சென்று பரமனை கண்டு வரம் பெற்று வரும் பொழுது நம்மகன் அங்குதனுக்கு விளையாட்டு கருவி கொண்டு வரணும். அவ்வளவுதானே? நான் சென்று வரட்டுமா?
உண்மைதான் சுவாமி. போயிட்டு வாருங்க சுவாமி, போயிட்டு வாருங்க.
சென்று சீக்கிரமாக வருகிறேன்.
ஐயா,
வந்து விட்டோம் கிஷ்கிந்தை.
வந்து விட்டோம்.
டேய், நாடாடா இது, நாடா இது.
நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்? குரங்கு பிடிக்க வந்துக்கிறோம்.
குரங்கு பிடிக்கிறதா?
குரங்கு பிடிச்சி அப்படியே பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா வித்த காமிக்கலான்னு.
எந்த காட்டுதா?
நம்ம எதுக்கு ஊர் ஊரா போய் ராவு கண்ணு மூசிங்க தொண்டை போக கத்தி நடக்கணும். இப்போ நம்ம போய் அந்த குரங்கை பிடிச்சி அப்படியே தெரு தெருவா அர்ரா ராமா அர்ரா ராமா. ஏன்னா எதுக்கு நம்ம ஊர் ஊரா கத்தி கிடக்கணும்? அதனால எங்க போறோம்?
டேய், இமாச்சல
கிஷ்கந்தை.
கிஷ்கிந்தி போகிறோம்.
அந்த புறா
அந்த வாலி எங்க பார்க்கிறோம், பிடிக்கிறோம்.
கிஷ்கிந்தை போயிட்டு வா. கிஷ்கிந்தை போயிட்டு அப்படியே பிடிக்கிறோம், அப்படியே கசக்கிறோம், அப்படியே மெல்றோம், அப்படியே துப்புறோம்.
டேய் டேய், நான் யார்?
யார்
மலை எடுத்த மாவீரன்.
உன்னுடைய பெருமையை சொல்ல முடியுமா?
ஏய், ஒரு நேரத்திலே வெள்ளிங்கிரி மலை வேரோடு பெயர்த்தது.
இல்ல? வெள்ளிங்கிரி மலையை வேரோடு பேத்தவன்.
ஆமா, அந்த நேரத்தில் பார்வதி பார்த்தால் தன் இடது பெருவிரலால் அந்த வெள்ளிங்கிரி மலை அழுத்தினார்.
என்ன செய்தேன்?
ஆ ஆமா.
10 சிரத்தில் ஒன்று முறித்தேன்.
ஆ 10 நிமிஷம் ஒன்று முடிச்சு ஆ ஆ ஆ
ஒரு கரத்தில் ஒன்று முறித்தேன். எடுத்தேன், நரம்பையெல்லாம் எடுத்தேன், நாணையாக்கினேன், இந்த வீணையாக்கினேன், பாடினேன். சங்கராபரணம் என்ற ராகம்.
அந்த பாட்டு இப்ப பாடம் பார்க்கலாம், காதால கேட்கலாம்.
டேய்
ஏன்னா அந்த ராகத்தை பாடணுமே. பாடு.
மகதேவனேவோ.